உள்ள வரத்துக்கு முன்னாடியே கொன்னுட்டேன். நீ வந்ததுக்கு அப்புறமா பயமா இருக்கு சார்.
ஓ ஓ வேண்டாம்.
வேணாம் சார். உண்மையாவே நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா தற்கொலை தான். அனுபவம் இல்லாம ஜனங்களை சாவடிக்க கொள்ளாது. ஒரே வார்த்தை, அவ்வளவுதான்.
என்ன நடந்தாலும் எங்கள் உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் தளபதிக்காக தான் சார் நாங்கள் போராடுவோம்.
பிஞ்சு குழந்தைங்கள்லாம் ஏன் கூட்டிட்டு போனாங்க? இவங்க பெரிய இடமா கொடுத்துடலாம். அவங்க கேட்குறது பெரிய இடமா கேட்குறாங்க, அதை கொடுக்க மாட்றாங்க. இவங்க சின்ன இடமா கொடுக்குறாங்க. குறுகலான இடத்துல நிறைய கூட்டம் இருக்கிறதுனால இதுமாரி சம்பவம் நடந்திருக்கு.
ஏங்க, அவங்க சந்தித்து பேசின முறையே தப்புங்க. சந்தித்து பேசணும் தனிப்பட்ட ஒரு பொ பிரச்சனை இல்லாத ஒரு பொதுக்கூட்டம் வச்சு பேசிட்டோம். ஒரு ரோடு ஷோ போகிறது ரொம்ப, ஒரு ரோடு வரத்துல ரோட்டில் எவ்வளோ பேருக்கு நிற்க முடியும்? பப்ளிக் ரோட்டில் ஒரு நாள் பூரா ஒரு சிட்டியை முடக்கி வைக்கிறது, எல்லாருடைய லைஃப்பை பாதிக்கிறது, எல்லா வாழ்க்கையும் கெடுக்கிறது சரி கிடையாது. எந்த கட்சிக்காக இருந்தாலும் செய்யக்கூடாது. நான் இந்த ரோடு வழியாக வருவேன், நீ வந்து என்னை பாருன்னா ஆயிரம் பேர் நிற்கிற ரோட்டில் பத்தாயிரம் பேர் நிற்கிறதா செய்வான். அது யாரோட தப்பு? போலீஸ் மட்டும் அங்கே என்ன பண்ணிட முடியும்? அந்த கூட்டத்துக்குள்ளே ஒரு ஒரு நூறு போலீஸ்காரங்க உள்ளே போக முடியுமா? இல்லை ரோடு பூரா அவருக்கு இது பண்ண மாதிரி பத்து பத்து அடிக்கு ஒரு போலீஸ்காரன் நிற்க முடியுமா? நின்னா கூட எவ்வளோ நேரம் நிற்க முடியும்? பத்து பேர் நிற்கிற இடத்துல ஒரு போலீஸ்காரன் தான் நிற்க முடியும். காவல்துறையை வந்து குற்றம் சொல்றதுல இது தேவையில்லாதது.
மக்கள் மேல தப்பு.
எப்படி சொல்றீங்க மக்கள் மேல தப்புன்னு?
ஏன்னா குழந்தைங்களை கூட்டு வரக்கூடாது. அவ்வளவு ஜன கூட்டத்துல வந்து நம்ம நார்மலா ஒரு கடைக்கு போனா ஜனம் அதிகமா இருக்கும். அங்கேயே நம்ம குழந்தை கூட்டு யோசிப்போம்.
ம். சம்பவத்துக்கு வந்து திமுக வந்து அரசு தான் வந்து காரணம்ட்டு, போலீஸ் தான் காரணம்ட்டு நான் விஜய் ரசிகர்கள்லாம் வந்து சொல்றாங்களே, இது வந்து சரியா?
அவங்க மேல தப்புன்னு சொல்ல முடியாது, மக்கள் மேல தப்பு மொத்தமா சொல்லணும்.
ஆ.
ஏன்னா அவங்களுடைய பாதுகாப்பு அவங்க பண்ணதான் செய்யறாங்க.
ம்.
இருந்தாலும் குழந்தைகளை கூட்டு வரக்கூடாது எனக்கு தெரிஞ்சு.
இப்போ இந்த சம்பவத்துக்கு யார் காரணம்னு நினைக்கிறீங்க?
அது விஜய் காரணம்னு சொல்ல முடியாது, பொதுமக்கள் தான்.
பொதுமக்கள்
பொதுமக்கள் தான்.
ஆமா.
அவங்க ரசிகர்ல நானும் ஒரு ரசிகை தான், விஜயோட ரசிகை தான். விஜயுடைய கட்சியில் நடக்கல, இது திட்டமிட்ட சதி தான், சரிங்களா? இதுக்கெல்லாம் அசர்ற கட்சிங்க இல்லை சார் நாங்கள். இது திட்டமிட்ட சதி தான். இவர் ஆட்சிக்கு வரக்கூடாது, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் இவர் நிற்கக்கூடாதுன்ற சதி தான் சார் இது நடந்திருக்க ஒரே காரணம். என்ன நடந்தாலும் எங்கள் உயிர் மூச்சு இருக்க வரைக்கும் தளபதிக்காக தான் சார் நாங்கள் போராடுவோம்.
சம்பவத்துக்கு முழு காரணம் அவர் தான்றீங்களா?
எல்லா பிளானும் அங்கே தான் சார். நாங்கள் பகிரங்கமாக தானே சார் சொல்கிறோம்.
இது எப்படி நம்புற மாதிரி இல்லைன்றாங்களா சில பேர்.
ஆணித்தரமாக நம்புவோம் சார். தீர விசாரிக்கணும் சார்.
இப்போ ரெண்டு நாளுக்கு முன்னாடி கூட இப்போ எதிர்கட்சிக்காரங்க மீட்டிங் போட்டிருக்காங்க அதே இடத்துல வர பிரச்சாரம் பண்றாங்க. அவங்க அவங்களுக்குலாம் இந்த பாதிப்பு இந்த மாதிரி ஏற்படலையே.
சார் இவருக்கு அந்த பழி ப பழி வரணுன்றதுக்காக தான் செய்கிறாங்க சார்.
இது சினிமா மோகம் தவிர வேறு காரணம் கிடையாது. சினிமா மோகம், நடிகர் மோகம்ன்றது வந்து அப்போ நாடு சுதந்திரம் வாங்கிறதுக்கு முன்னாடி மூட நம்பிக்கைக்கும் மூட நம்பிக்கைக்கும் ரெண்டும் ஒரே மாதிரி தான் நான் பார்க்குறேன். மூட நம்பிக்கையும் சினிமா மோகமும் ஒன்று தான். சினிமாவை நடிக்கிறது மூலமாக ஒருத்தர் ஹீரோ கடவுள் ஆகிட முடியுமா? வில்லனெல்லாம் வில்லன் வில்லனை நடிக்கிறவங்களாம் கெட்டவங்க, கதாநாயகனை நடிக்கிறவங்களும் நல்லவங்களா?
உள்ள வரத்துக்கு முன்னாடியே கொன்னுட்டேன். நீ வந்ததுக்கு அப்புறமா பயமா இருக்கு சார்.
ஓ ஓ வேண்டாம்.
வேணாம் சார். உண்மையாவே நீ இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா தற்கொலை தான். இந்த அளவுக்கு முதல் முறையா அஹ், விஜயகாந்த் வந்திருக்காரு.
வரல.
அதே சினி ஃபீல்ட்ல இருந்து யாருமே இவ்வளவு பெரிய இழப்பு தரலையே.
ம்.
பத்து பேர்கிட்ட எம்ஜிஆர் சார் எங்கேயோ போறீங்க, எம்ஜிஆர் எம்ஜிஆர்ன்றாரு, அந்த மாதிரி இழப்பு தரலையே.
ஆ. ஆமா.
அனுபவம் இல்லாம ஜனங்களை சாவடிக்க கொள்ளாது. ஒரே வார்த்தை, அவ்வளவுதான்.
ஓ.
இது வந்து பெரிய ஒரு பெரிய தவறு விஜயால தான்
காரணம்ன்ற விஜய் ரசிகர்கள்லாம் சொல்றாங்களே.
சார்.
ம்.
எப்படி திமுக வந்து எப்படி இதுக்கு காரணம், இல்ல ஒரு போலீஸ் வந்து இதுக்கு காரணம்னாக்கா யார் யாருக்கு சார் பாதுகாப்பு தரணும்?
ம்.
நான் வந்து இப்போ வந்து ஒரு சினிமால இருக்கிறவர் பப்ளிக்ல வராருன்னா முன்கூட்டி பாதுகாப்பு யார் பண்ணணும்? முதல்ல உ- உன்னுடைய மக்களுக்கும் நீ பாதுகாப்பு கொடு.
ம்.
உனக்கு வந்து மக்கள் தரா மாதிரி பாதுகாப்பு தரா மாதிரி உன்னுடைய வண்டியில வந்து நீ அவ்வளவு பாதுகாப்பா வர செய்யற. உன்னுடைய ஜனங்க ஒன்ன பாக்குறதுக்கு பஞ்சுவாலிட்டின்னு ஒண்ணு இருக்கு சார். அதை வந்து இன்னும் அவர் கடைப்பிடிக்கல.
ஓ.
அதை ஃபர்ஸ்ட் தர சொல்லுங்க சார். ஜனங்க அவ்வளவு நெருக்கடியில வந்து சாவாது. இன்னைக்கு வந்து சினி விஜய் வந்து சினிமா உலகத்துலதான் பாத்துட்டு இருக்குது.
ஓ.
இன்னும் அந்த கனவுல இருந்து ஜனங்க வெளியே வரல.
ஓ. இப்ப இந்த சம்பவத்திற்கு திமுக தான் காரணம், போலீஸ் தான் காரணம்னு விஜய் ரசிகர்கள்லாம் சொல்றாங்களே, இது சரியா?
விஜய் போகாமல் இருந்து இந்த குடும்பம் விஜய் தான் காரணம். திருப்பி சொன்னா எவ்வளோ நேரம் ஆகும்? விஜய் தான் இது காரணம்.
ம்.
விஜய் போகாமல் இருந்து இப்படி ஒரு சம்பவமே நடந்திருக்காது. விஜய் போகாமல் இருந்தால் திமுக என்ன பண்ணிருக்க முடியும்? இல்லை விஜய் தனியாக இந்த மாநாடு நடத்துனாரு, அங்கே என்ன பிரச்சனை வந்துச்சா?
விஜய் பார்க்கறதுக்கு போகிறாங்க, விஜய் பிடிக்குன்னு போகிறாங்க. அது சினிமா மோகமோ என்ன மோகமோ போகிறாங்க. அவங்களுக்கு தேவை விஜய் பார்க்கணும். லேடிஸு கர்ப்பிணி பெண்கள்லாம் வீட்டில் இருந்தே பார்க்கலாம், டிவிலேயே பார்க்கலாம். அதை விட்டு என்னத்துக்கு ஸ்ட்ரெயிட்டாக போய் பார்த்துன்னு இது மாதிரி தேவையில்லாததில்லை இது.